கிரியேட்டருக்கு எப்போவுமே யூனிவர்ஸ் சப்போர்ட் பண்ணும். ஒரு கிரியேட்டருக்கு எப்போவுமே யூனிவர்ஸ் சப்போர்ட் பண்ணும்.
ம்.
கன்சியூமருக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணாது. இன்னொரு கான்செப்ட் என்னன்னா, நம்ம எல்லாருமே வந்து வேலைக்காரங்க தான்.
ம்.
நம்ம எல்லாருமே வேலைக்காரங்க. நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ நீங்கள் எனக்காகவோ நான் உங்களுக்காகவோ வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். இது நிறைய இந்த சொகுசான விஷயத்தை அனுபவிக்கிறவங்க, ஒரு பெரிய ஆள் பெரிய ஆளாக இருக்கிறவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய வேலைக்காரன்.
ம்.
மிகப்பெரிய விஷயத்தை யாருனால கிரியேட் பண்ண முடியுதோ அல்லது அந்த பொட்டென்ஷியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்களோ அவங்க மேலே மேலே வந்து வளர்ந்து போயிட்டே இருப்பாங்க. இந்த இந்த கிரியேட்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நீங்கள் எல்லா பக்கமே பார்க்க முடியும். ஒரு இயற்கையோட அமைப்பை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்த ஏதோ ஒன்று கிரியேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு காக்காய் இருக்கும், ஒரு வேப்ப மரம் இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு பூ வரும், அதில் வந்து தேனீக்களுக்கு வந்து தேன் கொடுக்கும். அந்த தேனீக்கள் வந்து இது மகரந்த சேர்க்கை அந்த இது நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதை கிரியேட் பண்ணுது இல்லைங்களா? அந்த பூவை கிரியேட் பண்ணலன்னா இதாகாது, கண்டிப்பாக அந்த வேப்ப மரங்கிறது வளராது.
ம். ம்.
அதுக்கப்புறம் அது வந்து காயாக மாறும், அது பழமாக மாறும், காக்காய்க்கு வந்து அது உணவாக மாறுது. அதோட எச்சத்தில் நிறைய வேப்ப மரம் வந்து வளர்ந்துட்டே போகுது.
Correct, correct, correct.
நிறைய விஷயம் கிரியேட் பண்ணணும். அதே மாதிரி நம்ம கிரியேட் பண்ணுற விஷயம் எல்லாமே ஓகே பெஸ்ட்டுப்பா அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரு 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 வேப்ப மரத்தில் ஒரு பத்தாயிரம் இல்லை ஒரு ஐயாயிரம் விதைகளாவது வரும். ஐயாயிரம் மரம் முளைக்கிறது இல்லை, ஒன் ஆர் டூ தான் முளைக்குது.
ம்.